ஆமென். கட்டுக்கதைகள் மேல ரொம்ப நாட்டம் இருக்காது. தேவபக்தி உள்ளவர்கள் ஒன்று தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம்.
சீறுகிறதும் கிழவியின் பேச்சுமாய் இருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ண.
ஆமென். இப்ப தேவபக்தியா இருக்கிறவர்கள் கட்டுக்கதைகளுக்கு விலகி இருக்க வேண்டும், அல்லது விலகி இருப்பார்கள். விலகச் செய்யும். நான் பக்தியா இருக்கிறேன் அப்படின்னா கட்டுக்கதையில அவ்வளவு நாட்டம் வராது. இன்னைக்கு உலகம் எதுல நாட்டமா இருக்கு? கட்டுக்கதை. கட்டுக்கதைன்னா எதை குறிக்கிறது? ஆஹ் டிவியில வருகிற சீரியல் தான் கட்டு பூரா. அதுல போன என்ன எல்லாமே கட்டுக்கதைகள் தான். உண்மையானது அதுல அப்படியே வந்து சில பேர் அடிக்ட் ஆயிடுறாங்க. இந்த மணி ஆனவன்னா பாருங்க, அப்படியே கையும் ஓடாது காலும் ஓடாது, ஐயோ டிவி பார்க்கணுமே, டைம் ஆயிடுச்சு, அப்படியே அடிக்ட் ஆயிடுறாங்க. கட்டுக்கதை. நான் தேவபக்தியா இருக்கிறவங்க அதெல்லாம் ஜெயிப்பார்கள். ஆமென். அதை மேற்கொள்வார்கள். ஹல்லேலூயா. கட்டுக்கதைகளுக்கு என்ன சொல்ல, அவர்கள் விலகுவார்கள். தேவபக்தியா இருக்கிறவர்கள் கட்டுக்கதைகளுக்கு விலகுவார்கள். கட்டு கடைசி நாட்கள் கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். மனுஷனுடைய கற்பனைகள் தான் பாருங்க. மணிக்கணக்கா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு சில குடும்பங்கள்ல இந்த உலகத்தான் மணிக்கணக்கா என்னதான் போற சீரியல் அடுத்தடுத்து அடுத்து அடுத்து டிவியை விட்டு நகல விடாம என்னென்ன பண்ணணுமோ பிசாசு எல்லாம் பண்ணும். ஆண்டவருக்காக எழும்ப முடியாது, ஆண்டவருக்காக பிரகாசிக்க முடியாது, ஆண்டவருக்காக எதுவும் சேவை செய்ய முடியாதபடி பிசாசு அப்படி கால்களை கட்டு போடுகிறான். இப்ப ஜாக்கிரதையா இருக்கணும். தேவ பக்தி உள்ளவர்கள் கட்டுக்கதைகளுக்கு விலகி இருப்பார்கள். ஆமென். விலகணும். அதுக்கு அடிக்டா இருக்கக்கூடாது. அல்லேலூயா. நாம முதல்ல அதுல சாட்சியா இருந்தா தான் நம்மளுடைய பிள்ளைகளையும் நம்ம என்ன செய்ய முடியும், நம்ம நடத்த முடியும். அல்லேலூயா. அப்ப கட்டுக்கதைகளுக்கு விலகி இருப்பார்கள். அடுத்து தேவபக்தி உள்ளவர்கள் நற்கிரியைகளை செய்வார்கள். நற்கிரியைகளிலே வெளிப்படும். ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே அங்க எழுதப்பட்ட தகுதியான வஸ்திரத்தினாலும் ஞானத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவபக்தியுள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்கிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடியே நற்கிரியைகளினாலும் தங்களை என்ன செய்ய வேண்டும்? அலங்கரிக்க. தேவபக்தி உள்ளவன் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அலங்காரம் எது? நல்ல கிரியை. அல்லேலூயா. நற்கிரியைகளால் தங்களை அலங்கரிக்க வேண்டும். அதுதான் நமக்கு அலங்காரம். ஆமென். ஆமா. சாந்தமும் அமைதல் உள்ள ஆவியாகிய மறைந்திருக்கும் குணமே உங்களுக்கு எப்படி இருக்க கடவுள்? அலங்காரமா இருக்க கடவுள். வேற ஒண்ணும் நமக்கு பெரிய பெரிய அலங்காரமா இல்லை. சோதரம் அதை பாருங்க, இங்க வாசிக்கின்றோம். நற்கிரியைகளால் அலங்கரிக்க வேண்டும். நல்ல கிரியைகள் காணப்படணும். ஒருபோதும்.